எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கான ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிருங்க. மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி: தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு, ரயில் நகர், மாவட்ட ஆட்சியரகம், தென்காசி 627811. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 2/6/2023. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்காணல் மூலமாக பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா வட்டார இயக்க மேலாளர் பதவி வந்து கொடுத்துருக்காங்க. 2 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் மற்றும் MS ஆஃபீஸில் குறைந்தபட்சம் 6 மாத காலம் கணினி படித்ததற்கான சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். கணினி அறிவியல் அல்லது கணினி பயன்பாட்டு அறிவியலில் பட்டப்படிப்பு முடித்த பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 1/1/2023 அன்று உள்ளவாறு 28 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அனுபவம் குறைந்தபட்சம் 3 வருடங்கள் இருக்க வேண்டும். தென்காசி மாவட்டத்திற்குள் குடியிருப்பவராக இருக்க வேண்டும். பிற மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணா நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. வீடியோ நாம் மருத்துவ வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.